நம்ம பையனுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல பல்லுனுடைய அமைப்பு சரியில்லாமல் உதடு மேலே தூக்குன மாதிரி இருந்துச்சு. இப்போ எதுவும் பண்ண முடியாது. பால் பற்கள்லாம் விழுந்து முளைக்கும் போது தான் பற்களை வந்து சீரமைக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டோனாவூர் ஃபெல்லோஷிப்ல இருந்து ஸ்கூல்ல கேம்ப் போட்டிருந்தாங்க. இந்த டோனாவூர் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா 1901ஆம் ஆண்டுல இருந்து செயல்பட்டு வருது. நான் ஸ்கூல்ல சேர்றதுக்கு முன்னாடியே இருந்து அங்கே தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா பார்த்துக்கிடுங்க. டாக்டர் ஃபீஸாக இருக்கட்டும், மருந்து மாத்திரை வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஊர் ஏர்வாடியிலையும் இவங்க வந்து டென்டல் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து மூணு விதமான அமௌண்ட்ல வந்து அவங்கவங்க வசதி தகுந்த மாதிரி பல்லுக்கு கம்பி கட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பற்களினுடைய அமைப்பு, அதுக்கப்புறம் வேர்களினுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காண்டி சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. நம்ம பையனுக்கு முதல்ல பல்லுனுடைய அமைப்பு இதே மாதிரி தான் இருந்துச்சு. முதல்ல மேல் வரிசையை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழ் வரிசையை சரி பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வந்து மேல் வரிசைக்கு கம்பி போட்டாச்சு. இப்போ கம்பி போட்டுட்டு ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த பல்லினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்க்கலாம். முக்கியமா டாக்டர் அட்வைஸை நம்ம ஃபாலோ பண்ணணும்.